உலக பொருளாதாரத்தையே புரட்டி போடுகிற அளவுக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இத்தனை வருடமா நான் தாண்டா உலகத்துக்கே ராஜா அப்படின்னு கெத்து காட்டிட்டு இருந்த அமெரிக்க டாலருக்கு இப்போ நிஜமாவே ஒரு பெரிய ஆபத்து வந்துடுச்சு. பிரிக்ஸ் நாடுகள்னு சொல்லப்படுற Brazil, Russia, India, China, South Africa இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு புது குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அது என்னன்னா, எங்களுக்கு டாலரே வேணாம், நாங்க எங்களுக்காக புதுசா ஒரு கரன்சியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பெயர் தான் யூனிட். இது சும்மா வார்த்தைகள் இல்ல மக்களே. ரஷ்யா இதோட முதல் கட்ட சோதனையை வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காங்க. இது சாதாரண கரன்சி இல்ல, தங்கத்தை அடிப்படையா வச்சு உருவாக்கப்பட்ட டிஜிட்டல் கரன்சி. இது எப்படி வேலை செய்யும்? இதனால நம்ம இந்திய ரூபாய்க்கு என்ன ஆகும்? அமெரிக்கா இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது? இதை பத்தி தான் இன்னைக்கு முழுசா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த யூனிட் கரன்சி அப்படின்னா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுப்போம். டிசம்பர் நான்காம் தேதி ரஷ்ய அறிவியல் அகாடமி ஒரு ரிப்போர்ட் விட்டாங்க. அதுல அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதியை அவங்க நூறு யூனிட் கரன்சியை வெளியிட்டதா சொல்லியிருக்காங்க. அந்த கரன்சியோட மதிப்பு எப்படி இருக்கும்? இதுதான் ஹைலைட். இந்த கரன்சியோட மதிப்புல நாற்பது விழுக்காடு சுத்தமான தங்கத்தை அடிப்படையா வச்சிருக்காங்க. மீதி அறுபது விழுக்காடு நம்ம பிரிக்ஸ் நாடுகளோட பணமான இந்திய ரூபாய், சீன யுவான், ரஷ்ய ரூபிள், பிரேசில் ரியல், தென்னாப்பிரிக்க ராண்ட் ஆகியவற்றை சமமா கலந்து வச்சிருக்காங்க. ஆரம்பத்துல ஒரு யூனிட் ஒரு கிராம் தங்கம் அப்படிங்கிற கணக்குல இதை வெளியிட்டாங்க. ஆனா மார்க்கெட் நிலவரப்படி டிசம்பர் நான்காம் தேதி இதோட மதிப்பு மாறி ஒரு யூனிட் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது எட்டு கிராம் தங்கத்துக்கு சமமா இருக்கு. அதாவது இந்த கரன்சியை நீங்க வச்சிருந்தா உங்க கையில தங்கத்தை வச்சிருக்கிறதுக்கு சமம். டாலர் மாதிரி இது வெறும் காகிதம் இல்ல, இதுக்கு பின்னாடி உண்மையான மதிப்பு இருக்கு. இதனால தான் இதுக்கு பேரு கோல்டு பேக்டு கரன்சி. சரி, எல்லாமே நல்லதான போய்கிட்டு இருக்கு, எதுக்கு இப்ப திடீர்னு இந்த புது வேலை அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரெண்டு வருஷத்திற்கு முன்னாடி ரஷ்யா உக்ரைன் மேல போர் தொடுத்தப்போ அமெரிக்கா என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா? ரஷ்யாவோட பணத்தை முடக்கி அவங்க அவங்க யாரோடையும் வியாபாரம் பண்ண முடியாத மாதிரி ஸ்விஃப்ட் தடையை போட்டாங்க. இதை பார்த்த மற்ற நாடுகள் எல்லாம் அரண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ரஷ்யாவுக்கு நடந்த நிலைமை நாளைக்கு இந்தியாவுக்கு இல்ல சீனாவுக்கு வந்தா என்ன பண்றது? நம்ம பணத்தை அமெரிக்கா நினைச்சா முடக்க முடியுமே அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு. அதுல இருந்து தப்பிக்கத்தான் இந்த டி டாலரைசேஷன், அதாவது டாலரை ஒழிக்கும் முயற்சி. ஏற்கனவே ரஷ்யாவும் சீனாவும் அவங்க நாட்டு பணத்துல தான் வியாபாரம் பண்ணிக்கிறாங்க. இந்தியாவும் ரஷ்யா கூட ரூபாயில தான் வியாபாரம் பண்றாங்க. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இந்தியா ரஷ்யா கிட்ட நிறைய எண்ணெய் வாங்குது. ஆனா ரஷ்யா நம்ம கிட்ட கம்மியா தான் பொருட்கள் வாங்குது. இதனால ரஷ்யா கையில ஏகப்பட்ட இந்திய ரூபாய் தேங்குது. அந்த ரூபாயை வச்சு அவங்க வேற நாடுகள்ல பொருள் வாங்க முடியாது இல்லையா? இந்த பிரச்சனையை தீர்க்கத்தான் இந்த பொதுவான யூனிட் கரன்சி. இதை வச்சு யாரு வேணும்னா யாரு கூட வேணும்னாலும் வியாபாரம் பண்ணலாம். அமெரிக்க டாலர் தேவையில்லை. போன வருஷம் கசான் மாநாட்டுல பிரிக்ஸ் பே அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இது சும்மா டிஜிட்டல் பணம். ஆனா இந்த யூனிட் கரன்சி தங்கத்தை பேஸ் பண்ணி இருக்கிறதால ரொம்ப பாதுகாப்பானது. பிட்காயின் விலை மாதிரி இது காலையில ஏறி சாயங்காலம் அதல பாதாளத்திற்கு போகாது. ஏன்னா தங்கம் என்னைக்குமே ஒரு நிலையான மதிப்பு கொண்டது. இந்த புது முயற்சியில இன்னொரு பெரிய வசதி என்னன்னா, ஒவ்வொரு நாடும் தங்கத்தை அவங்க நாட்டுக்குள்ளேயே பாதுகாப்பா வச்சுக்கலாம். ஆனா அந்த தங்கத்தோட மதிப்பை வச்சு டிஜிட்டல் முறையில வியாபாரம் பண்ணலாம். தங்கத்தை கப்பலை ஏத்தி அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சோதனைய உலகமே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கு. குறிப்பா ஆப்பிரிக்க நாடுகள் இதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஏன்னா அவங்களும் டாலர் பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போதைக்கு இது ஒரு சோதனை முயற்சி தான். பிரிக்ஸ் நாடுகள் அதிகாரப்பூர்வமா இன்னும் இதை ஏத்துக்கல. ஆனா இது வெற்றி அடைஞ்சா உலக பொருளாதாரத்தோட தலையெழுத்தே மாறிடும். வளர்ந்து வரும் நாடுகள் சமீப காலமா தங்கத்தை வாங்கி குவிக்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரி ஒரு மாற்றத்திற்காகத்தான். மொத்தத்துல சொல்லணும்னா இது அமெரிக்காவுக்கு விடப்பட்ட ஒரு நேரடி சவால். நீங்க என்ன வேணா தடை போடுங்க, நாங்க வேற வழியில வாழ்ந்து காட்டுவோம்னு பிரிக்ஸ் நாடுகள் சொல்லாம சொல்றாங்க. இது நடைமுறைக்கு வந்தா பெட்ரோல் வாங்குறதுல இருந்து தங்கம் வாங்குறது வரைக்கும் டாலரோட ஆதிக்கம் குறையும். இந்திய ரூபாயோட மதிப்பும் உலக அளவுல பேசப்படும். நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த தங்கத்தை அடிப்படையா வச்ச யூனிட் கரன்சி ஜெயிக்குமா? அமெரிக்க டாலர் பயந்து நடுங்குமா? உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.